வணக்கம். கதை சொல்லும் நேரத்தோடு இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. அன்னலட்சுமி ராஜதுரை சிறுகதைகள் என்ற புத்தகத்திலே சிறுகதை தொகுப்புகளை எமக்கு தந்திருக்கின்றார் எழுத்தாளர் அன்னலட்சுமி ராஜதுரை அவர்கள். இவர் சிறந்த பல சிறுகதைகளை எழுதி தந்ததுடன் இலங்கையின் பிரபல எழுத்தாளர்கள் மத்தியிலே ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளராக திகழ்கின்றார். இவருடைய இந்த கதை ஒரு தாயாக இருக்கும் கொடுமை என்ற கதை. அந்த கதைக்குள்ளே நாம் இப்போது போவோம். தனு டீச்சர் அன்றைய புதின பத்திரிகையை ஆழ்ந்து படித்துக் கொண்டிருக்கின்ற போது மன அமைதியின்றி தவித்த வேளையிலே பத்திரிகை செய்திகள் வேறு அவளை அலைக்கழித்துக் கொண்டிருந்தன. என்ன மோசமான செய்திகள் இவை! கிட்டத்தட்ட நாளாந்தம் பாலியல் பலாத்கார செய்திகள். முன்னர் இப்படியான செய்திகளை பார்ப்பது அருமைதான். இனப்போரின் போர்வையில் மலிந்து போன இத்தகைய குற்ற செயல்கள் சண்டையே ஓய்ந்த பின்பும் தொடர்கிறது என்றால் என்ன காரணம்? நமது நாடு எங்கே செல்கிறது என்றவாறு அவளுடைய மனம் எண்ணி அலை பாய்ந்தது. இந்த நிலைமை ஓய இன்னும் பல தசாப்தங்கள் இருக்குதனோ. பெரியோரை மதிக்க வேணும் என்கிற எண்ணம் இப்போது குறைந்து போய்விட்டது. சமூகத்தில் நாலு பேருங்களை மதிக்கிற மாதிரி நடக்க வேணும் என்ற மாதிரியான சமூக விழுமியங்களும் மதிப்பிழந்து போய்விட்டது. எந்த வழியிலேயாவது பணம் சம்பாதிச்சால் போதும் என்ற நிலைப்பாடும் வந்துட்டது. வெளிநாட்டு மோகம் ஒரு பக்கம், போதும் போதாததற்கு சினிமாவும் டிவியும் வேறு எங்களை ஆட்டி படைக்கிறது. நித்யா டீச்சர் ஒரு நாள் ஸ்டாஃப் ரூமில் இப்படியான ஒரு கலந்துரையாடலில் கருத்துக்களை கூற, ஏன் நித்யா, சினிமா பார்ப்பதற்கு ஆளாய் பறந்த காலமெல்லாம் கடந்த காலமாச்சுதே என்று இன்னொரு டீச்சர் நக்கலடிக்க, சினிமாவும் டிவியும் வேணும் தான், யாரில்லை என்றது. நல்ல விஷயங்கள் எவ்வளவோ சினிமாவில் பார்க்கிறோம், சந்தோஷப்படுறோம். ஆனால் இது விடிந்தால் பொழுதுபட்டால் எந்த நேரமும் சினிமா என்று கன்றாவி உடுப்புகளும் நெளிப்புகளும் காதல் என்ற பேரிலே காம களியாட்ட காட்சிகளும் இரட்டை அர்த்த வசனங்களும் வன்முறை காட்சிகளும், இதை தாய் தகப்பன் பிள்ளை பெருசு சிறுசு எல்லாம் வீட்டுக்குள்ள உண்டாயிருந்து டிவியில பார்த்து ரசிக்கிறது. பல தீமையான பக்க விளைவுகளை உண்டாக்கும் தானே என்று நித்யா டீச்சர் கூறியதும் தனுவின் நினைவோட்டத்தில் குறுக்கிட்டன. சந்திரகலாவின் நிலைமையும் இப்படி ஒரு பக்க விளைவா? அவள் அப்போது தனுவின் அறையிலிருந்து படித்துக் கொண்டிருந்தாள்.
தன் வீட்டு வாசலில் தனு உட்கார்ந்திருந்தாள். அன்று லீவு நாள், பாடசாலை இல்லை. அவளது சிந்தனை சந்திரகலாவை சுற்றித்தான் சுழன்றது. பொதுவாகவே அவள் பரந்த மனப்பான்மையும் இரக்க சிந்தனையும் கொண்ட ஒரு ஆசிரியை. வசதியும் செல்வாக்கும் படைத்த அவள் பிறருக்கு உதவுவதிலே முன்னிற்பவள். அதில் திருப்தியும் காணுகின்ற இதயம் அவளுக்கு. கேட் பக்கமாக ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். நடுத்தர வயது, அடக்கமான தோற்றம், வசதியான குடும்பத்து பெண் அல்ல என்பது புரிந்தது. தனுவுக்கு சில வயதுகள் மூத்தவளாக இருக்கலாம். வர சொன்னீங்களாம் டீச்சர்? நான் சந்திரகலாவின் அம்மா, என் பேர் கலாவதி என்றாள். ஓமாம், வர சொன்ன, வந்திருங்கள். அவள் மெல்ல வந்து கதிரையொன்றில் அமர்ந்தாள். வீட்டை கண்டுபிடிக்க கஷ்டமாக இருந்ததா? இல்ல இல்ல, மகள் தெஹிவளை என்று சொல்லி விலாசம் தந்தா, அதன்படி வந்தேன். அவள் மெல்ல புன்னகைத்தாள். தனு அந்த பெண்ணை கூர்ந்து நோக்கினாள். எதுக்கு டீச்சர் வர சொன்னீங்கள்? மகள் படிக்கிறாள் இல்லையா? இல்ல இல்ல, அப்படி இல்ல, சந்திரா நல்லா படிப்பா. அப்போ ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனையா? இல்ல. தனுவுக்கு சங்கடம். உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் என்று விசாரணையை ஆரம்பித்தாள். 4 பொம்பளை பிள்ளைகள், சந்திரா மூத்தவ. அப்ப அவ எங்க படிக்கணும்? வீட்டுக்கு பக்கத்திலேயே உள்ள பள்ளிக்கூடத்தில் சந்திரா தான் உங்களோட ஸ்கூல்ல படிக்கிறா. உங்களோட புருஷன் என்ன செய்யறார்? கம்பெனி ஒன்றில் டிரைவர் வேலை. தனு நேரே விஷயத்துக்கு தாவினாள். பொதுவாய் பொம்பளை பிள்ளைகளின் முதலாவது தோழி அவர்களின் தாயாகத்தான் இருப்பா. நீங்கள் உங்களுடைய மகளுடன் நெருங்கி பழகுவது இல்லையா என்று கேட்டாள். கலாவதியின் முகம் சட்டென்று சுருங்கியது. ஏன் டீச்சர் அப்படி கேட்கிறீங்கள்? எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. குரலிலே பரபரப்பு. ஏதாவது காதல் விஷயத்தில் மகள் மாட்டிக்கொண்டு விட்டாளோ என்று அவள் பரபரத்தாள். கலாவதி, கேளுங்கள், சந்திரா என்னுடைய வகுப்பு மாணவி மட்டும்தான். நல்லா படிக்கிற ஒரு பணிவான பிள்ளை என்றதால் நான் அவவில் ஒரு அன்பை வச்சிருக்கிறேன், அதனாலே தான். ஆனால் என்று நிறுத்தினாள் தனு. ஆனால் உண்மையாகவே ஒரு தாயிடம் அடுத்த வார்த்தையை பேச அவளுக்கு பெரும் தயக்கமாகவும் வேதனையாகவும் இருந்தது. அவளும் இரு பெண் பிள்ளைகளுக்கு தாய்தான். என்ன டீச்சர், என் பிள்ளைக்கு என்ன விளக்கமாக சொல்லுங்கள் என்று கதிரையிலிருந்து எழும்பி நின்றாள். கலாவதி, என்னை மன்னியுங்கள். உங்களுடைய மகளை பற்றி உங்களுக்கு தெரியாத ஒன்றை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. நான் கண்டுபிடிச்சது அவ கர்ப்பமாயிருக்கிறா. இதை சொல்லத்தான், இதை பற்றி கதைக்கத்தான் கூப்பிட்டு அனுப்பினான். என்ன சொல்றீங்கள்? கடவுளே! கலாவதி பக்கென்று சோர்ந்து கதிரையில் அமர்ந்தாள். கண்களிலிருந்து கண்ணீர் குபு குபு என்று வெளிவர ஆரம்பித்தது.
கடவுள் சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாது டீச்சர். அவள் உங்களுக்கு சொன்னாளா? என்னென்று சொன்னாள்? யார் என்று சொன்னாள்? படபடப்பு மாறவில்லை. மன்னிங்கோ கலாவதி, நான் இப்படி சொல்றதுக்கு. அவ தன்னுடைய தகப்பன் என்று சொல்றா. ஐயோ கடவுளே, இது என்ன டீச்சர்? எனக்கு ஒரு புது சோதனை. இப்படி உலகத்துல நடக்குமா? அந்த பரதேசி ஒரு குடிகாரன் தான், ஆத்திரக்காரன் தான். ஆனால் ஒழுக்கம் கெட்டவன் என்று நான் அறிஞ்சிருக்கவில்லை. இப்படி ஒரு பரிசுகேடா, அதுவும் பெற்ற பிள்ளைக்கு. எப்படி டீச்சர் இவளை கண்டுபிடிச்சு? தனு கஷ்டப்பட்டு உமிழ்நீரை விழுங்கினாள். சந்திரா சோர்ந்து போய் வகுப்பிலே இருப்பா. முன்னர் போல இல்ல, ஒரு யோசனையோட இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. நித்யா என்ற ஒரு டீச்சர் இதை கவனிச்சு என்னட்ட சொன்னா. கடந்த வாரம் கூப்பிட்டு விசாரிச்சேன். அவ ஒன்றும் சொல்லாமல் மௌனம் சாதிச்சாள். அம்மாவை கூப்பிடவா அப்பாவை கூப்பிடவா என்று கேட்டபோது அழத் தொடங்கினாள். பயந்து நடுங்கின சந்திரா மயங்கிட்டாள். நான் டாக்டர்கிட்ட காட்டிய போது அவர் சொன்ன செய்தி எங்களுக்கு நம்ப முடியாதிருந்தது. சந்திரா கர்ப்பமாய் இருக்கிறதா டாக்டர் சொன்னார். இதை சொல்லத்தான் நான் கூப்பிட்டு அனுப்பினேன். எனக்கு அவள் ஒன்றுமே சொல்லவில்லை. நான் இதுக்கு என்ன செய்வேன் என்று கேட்ட கலாவதி விம்மி அழுதாள். தனுவுக்கு அவளை பார்க்க பாவமாக இருந்தது. கலாவதி, மன்னிக்க வேணும் நான் இப்படி கேட்பதற்கு. நீங்கள் வீட்டில் இருக்கிறதில்லையா? ஏதேனும் வேலைக்கு போறீங்களா? நான் வீட்டில் இருக்கிற ஆள் தான் டீச்சர். ஆனால் ஒரு ஆளின்ற உழைப்புல 4 பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிறது என்பது லேசுப்பட்டதா டீச்சர்? அதோட அவருக்கு குடிக்க பணம் வேணும். பலகாரங்கள் செய்து கடைகளுக்கு கொடுத்து கொஞ்சம் காசு உழைச்சு வந்தேன். அதுவும் போதாது. இந்த நேரத்துல தான் துபாய்க்கு வேலைக்கு போக ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அவரும் சரி என்றார். நானும் பிள்ளைகளோட நன்மைக்காக துணிந்து பிள்ளைகளை தகப்பன்ற பொறுப்பில, என் அம்மாவின் பொறுப்பில விட்டுட்டு போனேன். அம்மாக்கு சுயயினம் வேற, அவ ஊருக்கு போயிட்டா. ஆக ஒரு வருஷம்தான் அங்க நின்றேன். வந்தால் இங்கே எனக்கு ஒரு இடி காத்திருக்கண்டு இப்பத்தான் தெரியுது டீச்சர் என்று கம்மிய குரலில் கலாவதி கூறினாள். பிள்ளைகளை ஏனையோரின் பொறுப்பிலே விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு தொழிலுக்கு போன தாய்மாரின் குடும்பங்கள் சிலவற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சீரழிவுதான் கலாவதியின் குடும்பத்திலும் நேர்ந்திருக்கிறது என்பது தனுவுக்கு தெளிவாயிற்று. சோதனைகள் ஏழைகளைத்தான் துரத்தி துரத்தி தாக்குகின்றன. மகளை ஒருக்கா கூப்பிடுறீங்களே டீச்சர் என்றாள். சந்திரா மெல்ல மெல்ல பயந்து பயந்து வந்தாள். டீச்சர் சொன்னதெல்லாம் உண்மையாடி என்று தாய் கேட்டதும் தாயை கட்டிப்பிடித்துக் கொண்டு குலுங்கி குலுங்கி அழுதாள் சந்திரா. தாயும் அழுதாள். குற்றவாளி அப்பா என்று சொன்னியாமே என்று மகளிடம் கேட்கவே அவளுக்கு சங்கடமாக இருந்தது. அது அது அப்பா என்று என்று தாய் இழுத்ததும் ஓம் என்றதுக்கு அடையாளமாக தலையை அசைத்தாள். ஐயோ என்னடி மோசம் இது, நான் யாருக்கு சொல்றது, எங்க போய் முட்டுறது என்று அழுதாள். சிறிது நேரம் தாய் மகளும் கண்ணீரில் கரைந்தார்கள். பாவம் அப்பாவிகள். சந்திரா, நீர் போய் அறையில் இரும், நான் அம்மாவோட கொஞ்சம் கதைக்க வேணும் என்று தனு கூறியதும் சந்திரா அந்த இடத்தை விட்டு அகன்றாள். இங்க பாருங்கோ கலாவதி, பாடசாலையில இனி இவளை வச்சிருக்க மாட்டார்கள். இனி நடக்க போறது என்ன என்றதை அதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். என்ன செய்யலாம் டீச்சர்? நீங்கள் பெரிய மனதோடு எங்களுக்கு ஒரு வழிகாட்டினால் நாங்கள் கட்டாயம் ஏற்போம் டீச்சர், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அவள் இரு கரங்களையும் கூப்பினாள். தனு சிறிது நேரம் யோசித்தாள். சந்திராவை பார்க்க எனக்கு கவலையாய்த்தான் இருக்குது. எனக்கு தெரிந்த சில ஆட்களின் உதவியோடு எனக்கு தெரிந்த ஒரு பெண்கள் விடுதியில் இவவை தங்க வைப்போம். நான் கவனிச்சுக் கொள்றேன், நீங்கள் கவலைப்படாதீங்கள். ஆனால் யாருக்கும் சொல்ல வேண்டாம். ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறதாய் சொல்லுங்கள். ஆனால் அடிக்கடி என்னை வந்து சந்திக்க வேணும், தெரிஞ்சதோ? தனுவின் வார்த்தைகள் கலாவதியின் ஓலமிட்ட மனசை தொட்டுவிட்டன. என்ற பிள்ளையில மானத்தை காப்பாத்துங்க டீச்சர், உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன், உங்களை நான் இந்த உயிர் இருக்கும் வரை மறக்க மாட்டேன் என்று கசிந்தாள் கலாவதி. அவமானம், ஆத்திரம், வேதனை கலாவதி என்ற தாயின் உள்ளத்து உணர்வுகள் கடல் அலை போல் ஆர்ப்பரித்துக் கொண்டே இருந்தது. அடக்க முயன்று கொண்டிருந்தாள். சே, புருஷன் புருஷன் என்று எவ்வளவு பணிவாய் கடமைகளை செய்து வந்தேன். ஒரு வருஷம் குடும்பத்துக்காக பிரிஞ்சிருந்ததை தவிர வேறு என்ன பிழை செய்தேன்? அப்படி இருந்தும் இப்படி ஒரு நாயிலும் கேவலமான மனுஷனாய் நடந்தானே பாவி. இப்படியான ஒரு கேடு கெட்ட ஜென்மம் இனியும் ஒழுங்காய் இருக்கும் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? ஐயோ, இதை நான் டீச்சரை தவிர வேற யாரோட கதைக்க? தங்கட பொம்பளை பிள்ளை என்ற வாழ்வுக்காக பாடுபடுகின்ற தகப்பன்மாருக்கு மத்தியிலே இந்த ஜென்மம் ஒரு களங்கம். இவனோட ஒரு பெண் சாதி என்று நான் இனி எப்படி கல்மிஷமில்லாமல் புழங்குவேன்? என்ற பிள்ளைகள் எப்படி அப்பா என்று நடந்து கொள்ள அனுமதிப்பேன்? தெய்வமே, எனக்கு ஒரு வழியை காட்டு. மன உணர்வலைகள் பொங்கி பொங்கி எழுந்தன. மற்ற பிள்ளைகள் பாடசாலையிலிருந்து வந்துவிட்டார்கள். அழுது அழுது வீங்கிய முகத்தை பிள்ளைகள் பார்ப்பது அவளுக்கு இஷ்டமில்லை. போய் படுத்துக் கொண்டாள். அம்மா, என்னம்மா சோம் இல்லையா என்று எழுப்பினார்கள்.
தலை இடிக்குது பிள்ளைகள், நீங்க போய் சாப்பிடுங்க, நான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கிறேன் என்றாள். அவர்கள் சாப்பிட போய்விட்டார்கள். இரவாயிற்று. பிள்ளைகளுக்கு உணவு தயாரித்து கொடுக்க வேண்டும். தலைவலி குறைந்த பாடில்லை. பகல் உணவும் உண்ணவில்லை. மன ஆறுதலும் இல்லை. எப்படி தலைவலி தீரும்? அவள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உணவு தயாரித்துக் கொண்டிருந்தாள். இரண்டாவது புத்திரி குசினிக்குள் ஓடி வந்தாள். என்னம்மா அக்காவை இன்னும் காணல, நீண்டு போச்சுது, நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்கள் என்றாள். ஓமம்மா, நானும் கேட்க வேணும் என்று நினைச்ச நான். பெரிய அக்கா எங்கம்மா, இன்னுமே வரல என்று மூன்றாவது மகளும் கேட்டாள். ஏதோ படிக்க வேணுமா, ஹாஸ்டல்ல தான் அங்கே படிக்க போகிறா என்றதும் பிள்ளைகள் தம்பாட்டுக்கு உட்கார்ந்து விட்டார்கள். இரவு 9 மணி இருக்கும். சங்கரலிங்கம் வந்து சேர்ந்தான். வழக்கம் போல குடிமயக்கத்தில் இருந்தான். இரவு நேரத்தில் இந்த கதையை தொடங்கக்கூடாது என்றுதான் கலாவதி நினைத்துக் கொண்டிருந்தாள். ஆனாலும் நினைத்தது நடக்கவில்லை. வந்து உடையை மாற்றிக்கொண்டவன் கலா கலா என்று கூப்பிட்டான். கலாவதி போகவில்லை. நேராக சமையலறைக்குள் வந்தான். அவள் கணவனை பார்க்கவில்லை. தன் வேலையில் தொடர்ந்து ஈடுபட்டாள். என்ன செய்யறது, இஞ்ச கூப்பிட்டதும் கேளாமல் எங்க சந்திரா என்றான் அவன். மதுவின் நெடி வீசியது. கலா திரும்பினாள். அடக்கி வைத்திருந்த ஆத்திரம் பீறிட ஆரம்பித்தது. எதுக்கு? கேள்வியில் வெறுப்பு தெரித்தது. என்ன நீ பிள்ளை எங்க என்று கேட்டால் எதுக்கென்றாய்? என்ன இன்றைக்கு உண்ட கதை ஒரு மாதிரியா இருக்கு, எங்க அவள்? அவள் அவனை பார்க்காமலே பதில் சொன்னாள். ஹாஸ்டல்ல. ஹாஸ்டல்ல? ஏன்? படிக்க. படிக்க என்ன படிக்க? ஆற கேட்டு விட்ட நீ? அப்ப நண்டு நான் ஒருத்தன் இங்க இருக்கிறது தெரியல. ஒழுங்குமுறை பேணும் உத்தம தந்தை இவர். கலாவதிக்கு சவுக்கால் அடித்தது போல் இருந்தது. தன்னை மறந்தாள். சட்டென திரும்பி அவள், அப்பனா? நீ பெத்த பிள்ளைக்கு துரோகம் செய்த நீ ஒரு அப்பனா? மானங்கெட்ட எளிய பிறவி என்று கத்தினாள். என்னடி சொன்ன நீ? என்னை எதிர்த்து கதைக்க வலிக்கிட்டியாடி என்று அவள் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய பிள்ளைகள் ஓடி வந்து பார்த்து அலற சிறிது நேரம் அங்கு கலே பறந்தான். கலாவதி அழுது கொண்டு கீழே உட்கார்ந்து விட்டாள். பிள்ளைகள் தகப்பனை பார்க்கவே அஞ்சினார்கள். என்ன நடந்தது, என்ன காரணம் என்று அவர்களுக்கு புரியவில்லை. கதைக்க வந்துட்டா கதைக்க, எப்படி வந்தது உனக்கு இந்த தைரியம் என்று உரிமையவனை மீண்டும் அவளுக்கு அடிக்க கையை ஓங்கிக் கொண்டு போனான். பிள்ளைகள் அப்பா அப்பா என்று கத்த அடிக்காமல் விட்டான். இங்க என்ன ஒருத்தரும் திருத்தேராது, எனக்கு ஒருத்தரும் இங்க வாத்தியார் இல்லை, எல்லோரும் போகலாம், எனக்கு ஒருத்தரும் தேவையில்லை. அடப்பாவி, மிருகத்தனம் தலை தூக்கி விட்ட இவனிடம் எப்படி விஷயத்தை உடைத்து கேட்பது? விவஸ்தை கெட்ட கதையல்லவா அது? பேசாமல் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு திருகோணமலைக்கு போய்விட்டால் என்ன?
அம்மாவும் வருத்தக்காரி, தம்பியும் பிள்ளை குட்டிக்காரன். ஐயோ என் பிள்ளைகளின் கதி! ஒரு வருஷம் என் பிள்ளைகளின் நன்மைக்காக பிரிஞ்சு போனேன், அதுவும் புருஷனின் அனுமதியோட. அதுக்கே இந்த தண்டனை. இனி கலாவதி எண்ண சுழிகளில் சோர்ந்து போனாள். இந்த வாக்குவாதத்தின் பின் அவள் கணவனுடன் முகம் கொடுத்து பேசுவதில்லை. பிள்ளைகள் மூலம்தான் பேச்சுவார்த்தை. அதுவும் பிள்ளைகள் அப்பா அப்பா என்று அழைத்து கதைக்கின்ற போது அவளுக்கு பெரும் அந்தரமாக இருக்கும். இருந்தும் என்ன செய்வது? இப்படி ஒரு தாய்க்கு சோதனை வரலாமா? மனைவி தன்னை மதிக்கவில்லை என்பதை புரிந்து கொண்ட சங்கரலிங்கம் மது அருந்தி வரும் நேரமெல்லாம் வெளிக்கிட்டு போடி என்று திட்ட ஆரம்பித்தான். இந்த நிலையிலே கலாவதி தன் பிள்ளைகளை எண்ணி மனவேதனைகளை எல்லாம் தனக்குள் அமுக்கிக் கொண்டாள். 3 வாரங்கள் கடந்து போயின. அன்று தனு டீச்சரை பார்க்க வந்தாள் கலாவதி. அவளை பார்க்க தனுவுக்கே பாவமாயிருந்தது. மிகவும் மெலிந்து போயிருந்தாள். கண்கள் குழிவிழிந்து தோன்றியது. டீச்சர், சந்திரா எப்படி இருக்கிறா? சும்மா இருக்கிறா. அவ இப்ப ஸ்கூலுக்கு வாரதில்லை. நான் தான் அவ அங்கே இருந்த படிக்க ஒழுங்கு செய்திருக்கிறேன். பாப்பம், கவலைப்பட்டுத்தான் என்ன நடக்க போகுது? நடந்து நடந்து போயிட்டுது. இனி இப்படி விபத்துக்கு வராமல் பார்க்க வேணும். உண்மையில எங்களை போல தாய்மாருடைய பொறுப்பு மிகப்பெரியதுதான். ஏதோ பெற்றோம் சாப்பாடு போட்டோம் என்று நாங்கள் திருப்திப்பட இயலுமா என்ன? பேணி வளர்த்தெடுத்து படிப்பித்து ஆளாக்கி நல்ல சூழ்நிலை வைத்திருந்து தக்க இடத்தில் கட்டி கொடு. இப்படி எத்தனை பொறுப்புகள்! தனு டீச்சர் வெளிப்படையாக பேசினாள். எந்த பொறுப்பையும் ஒரு தாய் என்று நான் தட்டி கழிக்கல டீச்சர். பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிற நான் புருஷன்ற கையை மட்டும் நம்பிராமல் மற்ற பொம்பளைகள் மாதிரி வெளிநாட்டுக்கு போய் பணிப்பெண்ணாய் 4 காசு நானும் உழைப்போமே என்று துணிஞ்சு வெளிக்கிட்டன். இடி விழுந்தது. இதை நான் என்னுடைய அம்மாவிடம் கூட சொல்லவில்லை. சொன்னா பாவம் அவ அதிர்ச்சியில செத்து போவா. சொல்ல வேண்டாம். அவ எங்கே இருக்கிறா? திருகோணமலையில் தம்பியோடு இருக்கிறா. இப்ப வருத்தக்காரிதான். மனுஷன் என்ன சொல்றான்? என்னத்தை சொல்லும் கேட்டுக்கட்ட ஜென்மம். குற்றவாளி ஒரு பெரிய நீதிவான் போலையும் குற்றம் செய்யாத நான் அவருடைய பெண்சாதி என்ற காரணத்தால் குற்றவாளி போலவும் வருந்தி கொண்டிருக்கிறேன். என்ன கதைச்சவர்? தன்னை மீண்டும் கேட்டாள். தன்னிலே நான் பிழை கண்டுபிடிச்சிட்டேன் என்று என்னில சரியான கோபம் இருக்கு. இதெல்லாம் மறைக்கிற விஷயமோ டீச்சர்? கண்டதுக்கும் பாயிறார், வெளிக்கிட்டு போடி என்று திறத்துறார். என்னுடைய பக்கத்தில் பேசுவதற்கு யாருமே இல்லை என்று அவருக்கு தெரியும். அதான் காரணம். நான் தனி ஆளோ டீச்சர்? ஒரு தாய், அதுக்கும் பொம்பளை பிள்ளை என்ற தாய். எப்படி அதில் விட்டுட்டு போவேன்? நடந்த சீரழிவு போதாது, எப்படி கூட்டிக் கொண்டு போவேன்? பக்கத்து வீட்டு சனங்களையும் இப்ப வாய் விட்டு கேட்க தொடங்கி விட்டதுகள்.
மற்றவர்கள் எப்படி சொன்னாலும் என்ன பொறுத்தமட்டில் ஒரு தாய் இருப்பது கொடுமை என்று எனக்கு தோன்றுது டீச்சர். ஓம், கொடுமைதான் என்றாள் கலாவதி. உலகம் என்றென்றும் போற்றும் தாய்மை இந்த உலக இயக்கத்தின் ஆதாரம். அந்த தாய்மையை இத்தாய் குறைத்து பேசுகிறாள் என்றால் அவளுடைய மனதில் எவ்வளவு விரக்தி, எவ்வளவு வேதனை செறிந்திருக்க வேண்டும். தனு இந்த வார்த்தைகளுக்கு நெகிழ்ந்து போனாள். நீங்க கவலைப்படாதீங்கள், சந்திராவை நான் நல்லபடியாக பார்த்துக் கொள்கிறேன் என்றாள். நன்றி. சமூகத்தில் நடக்கின்ற இவ்வாறான சீரழிவுகளை தன் பேனாவால் வெளிக்கொண்டு வருகின்ற எழுத்தாளர் அன்னலட்சுமி ராஜதுரை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கதை உங்களுக்குள் ஏற்படுத்திய தாக்கம் பற்றி நீங்கள் எழுதினால், பேசினால் இவ்வாறான பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை நாமே காணலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு சிறுகதையுடன் சந்திப்போம். நன்றி.